ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்கிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் நல்லா படிக்கிற பையன். ஒரு ஊரில் ஒரு பையன் இருந்தான். அந்த பையனுக்கு ஸ்கூலுக்கு போனோன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பானாம். ஒரு நாள் அவங்க அம்மா கொண்டு போய் விட்டாங்களாம். விட்டுட்டு பிக்காக் பண்ணிட்டு வந்தாங்க. அப்போதைக்கு அவன் அவங்க அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியல. அப்போதைக்கு அந்த பையன் ட்ரெஸ் மாட்டிட்டு சாப்பிட உட்காந்தானாம். அவங்க அம்மா அந்த பையன்கிட்ட கேட்டாங்களாம், இன்னைக்கு என்னப்பா ஸ்கூலில் ஹோம்ஒர்க்கு அப்படின்னு கேட்டாங்க. இன்னைக்கு ஒன்றுமே இல்லை ஹோம்ஒர்க்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி, எனக்கும் உடம்பு முடியல, அதனால நீ இன்னைக்கு டியூஷன் லீவு போட்டுரு அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படின்னு சொன்ன உடனே அந்த பையனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சாம். அப்போதைக்கு மறுநாள் காலையில் அவங்க அம்மா கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்தாங்க. அப்போதைக்கு அந்த பையன் வந்து பிக்கப் பண்ணதுக்காக அவங்க அம்மா வந்தாங்க. அந்த பையன் ரொம்ப சோகமாக இருந்தானாம். அப்போதைக்கு அந்த பையன் சோ அந்த பையன்கிட்ட கேட்டாங்களா அவங்க அம்மா, ஏன்பா சோகமாக இருக்க, ஏதாவது உடம்பு முடியலையா அப்படின்னு கேட்டாங்களாம். இல்லைம்மா, நேற்று இங்கே வந்து நான் படிக்காததுனால இன்னைக்கு வந்து நான் ஃபைலு, இன்னைக்கு எக்ஸாம் வச்சாங்க, நேற்றுக்கு வந்து ஆறு கொஸ்டின் ஆன்சர் எழுதி போட்டாங்க, ஆனால் நான் உங்ககிட்ட போய் சொல்லி நான் படிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னேன் நான். அதுக்கு அவங்க அம்மாவும் சொன்னாங்க, ஏன் இப்படி என்கிட்ட பொய் சொன்ன, நீ பொய் சொன்னனால நீ நீனே ஏமாத்திட்ட பாத்தியா, இனிமே பொய் சொல்லாத அப்படின்னு சொன்னாங்க. இல்லைம்மா, இனிமே நான் பொய்யே சொல்ல மாட்டேன், இனிமே நான் உன்கிட்ட உண்மையை மட்டும் தான் சொல்லுவேன், இனிமே இந்த தப்பை நான் என் வாழ்க்கையில் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொன்னானாம். இந்த கதையில வந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம அப்பா அம்மா கிட்ட பொய் சொல்லக்கூடாது. யாரை வேணாலும் ஏமாத்திடலாம், ஆனால் நம்ம அப்பா அம்மாவுக்கிட்ட மட்டும் பொய் சொல்லவே கூடாது. நீங்கள் நல்லா படித்து நீங்கள் வளருங்க, பொய் சொல்லாமல் இருங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லையும் தொட்டுங்க. பாய் பாய்.